வடபகுதிக்கான கடற்தொழில் வளம், கடற்தொழில் அபிவிருத்தி, கடலாடுதல், கடலோடுதல் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய மக்கள் சார்ந்த மூலோபாய திட்டம் ஒன்று உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும். இதற்காக இந்த வடபகுதியினுடைய மீனவ சமூகங்களும் புத்திஜீவிகளும் சிந்தனையாளர்களும் செயற்பாட்டாளர்களும் சூழல் விரும்பிகளும் அனைவரும் சேர்ந்து ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டியது மிக அவசரமாகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த மத்திய அரசாங்கம், மாகாண அரசாங்கத்துக்குள் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், நீங்கள் இந்த நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெறுமனே மேலிருந்து வருகின்ற கட்டளைகளை நிறைவேற்றுவதுதான் உங்களுடைய பணி என்று கிடந்து உங்களுடைய சொந்த சமூகத்தை வேறறுக்கின்ற பணிகளுக்கு நீங்கள் துணை போகக்கூடாது. நீங்கள் வெறும் கூலி அடிமைகளாக இல்லாமல் மக்கள் சேவகர்களாக, பொதுமக்கள் சேவகர்களாக இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். புலமை சார்ந்தவர்களாக பார்க்க வேண்டும். எனவே இழுவை படகுகளை தடை செய்தல் என்போது இந்திய மீனவர்களை இங்கு வரவிடாமல் செய்வதும் அவருடைய இழுவை படகுகளை இந்த பிரதேசத்தில் பயன்படுத்த விடாமல் தடுப்பது என்பது ஒன்று. அதே வேளையில் வடபகுதி மீனவர்களிடம் உள்ள இழுவை படகுகளையும் அந்த இழுவை தொழில் முறையையும் தடுக்க வேண்டும் என்கின்றது இன்னும் ஒரு வாதம். இங்கு ரெண்டும் ரெண்டு விடயங்கள் மிக கவனமாக நாங்கள் பார்க்க வேண்டும். இந்திய இழுவை படகுகள் தடை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வடபகுதி மீனவர்களிடமிருந்து வருகின்றது. அவர்களிடமிருந்து மட்டுமல்ல, சூழலியலாளர்கள், கடல் வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அக்கறையாளர்கள் என பல தரப்பிலிருந்து வருகின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் மிகவும் வலுக்கூடிய இரட்டை இயந்திர படகுகளில் மிக பாரிய வலை பைகளை கட்டி இழுத்து கடல் வளங்களை நாசமாக்குகின்றார்கள் என்கின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு எங்களிடம் இருக்கின்றது. இரண்டு விடயங்கள். ஒன்று, அவர்கள் எல்லை தாண்டி வந்து இங்கு வளங்களை அபகரிக்கின்றார்கள், எங்களுடைய வளங்களை நாசமாக்குகின்றார்கள் என்ற விடயங்கள் எல்லாம். அதற்கு சமகாலத்தில் வடபகுதியில் உள்ள மீனவர்களும் இந்த இழுவை படகுகளை பயன்படுத்துகின்றார்கள் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. எனவே இழுவை படகுகளை தடை செய்தல் என்போது இந்திய மீனவர்களை இங்கு வரவிடாமல் செய்வதும் அவருடைய இழுவை படகுகளை இந்த பிரதேசத்தில் பயன்படுத்த விடாமல் தடுப்பது என்பது ஒன்று. அதே வேளையில் வடபகுதி மீனவர்களிடம் உள்ள இழுவை படகுகளையும் அந்த இழுவை தொழில் முறையையும் தடுக்க வேண்டும் என்கின்றது இன்னும் ஒரு வாதம். இங்கு ரெண்டும் ரெண்டு விடயங்கள் மிக கவனமாக நாங்கள் பார்க்க வேண்டும். கடலில் உள்ள வளங்களை, மீனை, இறாலை, ஏனைய விடயங்களை பிடிப்பதாக இருந்தால் மனித நாகரிகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கருவிகளை பாவிக்கின்ற முறை விரிவடைந்து ஏதோ ஒரு வகையில் இந்த மீன்களை கடலில் வளைத்து பிடிக்கின்ற ஒரு முறை மூலம்தான் அவைகள் செய்யப்பட்டன. ஏதோ ஒரு பொறிமுறை மூலம் பொறி வைத்து பிடித்தார். முன்பு யாழ்ப்பாணம் குடாநாட்டுக்குள் இறாலை பிடிப்பது என்பது கூட இந்த இழுவை வலை என்கின்ற ஒரு விடயம் மூலம் மனிதர்கள் ரெண்டு பக்கமும் நின்று கொண்டு கடலுக்குள் நடப்பார்கள், இறால் இருக்கக்கூடிய இடங்களுக்குள் நடப்பார்கள் அந்த வலையை கொண்டு. அந்த வலையினுடைய கீழ்ப்பக்கத்து கயிறு அந்த நிலத்தோடு தேய்த்து கொண்டு வரும். இறால் நிலத்தில் தான் படுத்திருக்கும். எனவே இந்த இறால் எல்லாம் அந்த கீழ் கயிறு இழுத்து கொண்டு வர அதை எழும்பி ஓட வலிக்கிற போது அந்த வலைக்குள் அகப்படும். அதன் மூலம் தான் வரும். இந்த இறால் இழுவைக்கு போவது என்பதுதான் சொல்வார்கள். குறிப்பாக முன்பு இந்த சில்லாலை, பண்டத்தரிப்பு இந்த இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இன்றைக்கு ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு அல்லது நாற்பது வருடங்களுக்கு முன்பு மாலை நேரங்களில் பார்த்தால் இந்த பகுதியிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பறை என்று சொல்லப்படுகின்ற பனை ஓலையால் பின்னப்பட்ட பறை என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு சாதாரண இயல்பாகவே ஒரு இரண்டு மனிதர்கள் உள்ளுக்கு இறங்கி ஒளித்திருக்கலாம், அல்ல மூன்று மனிதர்கள் இருக்கலாம், அந்த பெரிய பறை. மிக நீட்டு வலை, கடிப்பு வலை என்று சொல்வார்கள், அல்ல இறால் வலை என்பார்கள். அதை இழுக்கக்கூடிய அதோட இருவர்கள் சோடு சோடியாக போவார்கள். எனவே இறால் பிடித்தல் என்பதும் ஒரு வகையான இழுவை தான். பின்பு ஆழ்கடலில் இருக்கும்போது படகுகளில் கட்டி இழுத்தல் என்கின்ற இது விரிவாகினது. இழுவை மடி என்கின்ற ரோலர் முறை அவ்வாறு தான் வந்தது. உண்மையில் ரோலர் முறை என்ற படகுகளால் செய்கின்ற முறை வந்து முன்பு எங்களிடம் இருக்கவில்லை. நோர்வே நாடு அந்த முறைமையை கேரளா மாநிலத்துக்கு அறிமுகப்படுத்தியது. ஆரம்பத்தில் கேரளா மாநிலத்து மீனவர்கள் அதை பயன்படுத்தினாலும் பின்பு அங்கு அது கைவிடப்பட்டு வரும்போது அந்த படகுகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தன. அதன் பின்பு தான் தமிழ்நாட்டில் இந்த முறைமை விரிவடைந்தது. அதை பார்த்து தான் எங்களுடைய மீனவர்களும் அந்த தொழிலில் இறங்கினார்கள். ஆனாலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் கையாளுகின்ற இழுவை படகுகளுடைய வலு கூடிய சக்தியும் வலையும் அந்த பொறிமுறையும் எங்களுடைய மீனவர்கள் பயன்படுத்துவதில்லை. எங்களிடம் உள்ள மீனவர்களிடம் உள்ள படகுகளே முப்பது அடிக்கு குறைந்த படகுகள் தான். ஆனால் அவர்கள் இந்திய மீனவர்கள் வைத்திருக்கின்ற படகுகள் நாற்பத்தஞ்சு அடி ஐம்பது அடி நீளமானது, மிக அதிகூடிய குதிரை வலு கொண்ட இயந்திரங்கள். அதுவும் ரெண்டு படகுகளை ரெண்டு பக்கமும் பொருத்தி மிகப்பெரிய வலை, அவருடைய அந்த மடி என்று சொல்லப்படுகின்ற அந்த வலை கிட்டத்தட்ட ஒரு உதைபந்தாட்ட மைதானத்துக்கு சமமான பரப்பளவை கொண்டதாக கடலிலே வரும். அதனால் வருகின்ற அதுக்கு கீழே நிலத்தோடு அந்த கயிறு உறைஞ்சி நிலத்தில் இருக்கின்ற அத்தனை வளங்களையும் எடுப்பதற்காக போடப்படுகின்ற அந்த இரும்பு கயிறு, உலோக கயிறு, அதனோடு இணைக்கப்பட்டுள்ள இரண்டு பாரமான பலகைகள், அது நிலத்தை கிட்டத்தட்ட கடலில் இருக்கின்ற அடிமட்ட நிலத்தை உழுது கொண்டுதான் வரும். மிக பாரதூரமான ஒரு காரியம். ஆனால் வடபகுதியில் இருக்கும் மீனவருடைய சிறிய படகுகள், குறைந்த குதிரை வலு கொண்டவர்கள், அவர்களுடைய படகுகள் அந்த அளவு கடலில் ஆபத்தை உருவாக்காவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு குறைந்த அளவு ஆபத்தை கொண்டு வரும் அல்லது சேதாரத்தை கொண்டு வரும். இப்பொழுது இந்த இழுவை படகு முறையை வடபகுதியிலும் தடை செய்ய வேண்டும், இலங்கையில் தடை செய்ய வேண்டும், அதில் வடபகுதியில் தடை செய்ய வேண்டும் என்ற விடயம் ஏற்கனவே இந்த விடயம் பேசப்பட்டு பல தடவைகள் இந்த அரசியல்வாதிகளுடைய இடையீடுகளுக்கூடாக அல்லது தரகு வேலைகளுக்கூடாக அது ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது இந்த வடபகுதியைச் சேர்ந்த மூன்று தனிநபர்களான மீனவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். இந்த வடபகுதியின் இழுவை ப படகு தொழிலை முற்றாக தடுக்க தடுக்க வேண்டும் என்று. அது நீதிமன்றத்திற்கு போய் அந்த விடயம் என்று பெரும்பாலும் இழுவை படகு முற்றாக தடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அறியப்படுகின்றது. இதற்கு முன்பு இந்த நாரா என்கின்ற தேசிய கடல் நீரியல் அதிகார சபை வடபகுதியினுடைய இந்த கடல்களை ஆராய்வு செய்து சில குறிப்பிட்ட இடங்களில் இந்த இழுவை படகை பயன்படுத்தி மீனை இறாலை பிடிக்கலாம் என்று சொல்லி சில சிபாரிசுகளையும் சொல்லி அதற்கான அனுமதியையும் வழங்கியிருந்தது. அது ஒரு சிறப்பான முன்னுதாரணம். எல்லா கடல்களிலும் இழுவை படகை பயன்படுத்தக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட இடங்களில் இந்த சேற்றுத்தன்மையான கடல்களில் இந்த இழுவைப்படையை பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய இறாலை பிடிக்கலாம் என்று. இப்பொழுது அண்மையில் கடற்தொழில் அமைச்சைச் சேர்ந்த அதிகாரிகள் வந்து குருநகரில் மீனவர் சமூகத்தை சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், உங்களுடைய இழுவை படகு மீன்பிடி முற்றாக தடுக்கப்பட போகின்றது நீதிமன்றத்தால், திணைக்களத்தால் அமைச்சினால் தடுக்கப்பட்டால் அதை ஒரு வகையில் பேரம் பேசிக் கொள்ளலாம். ஆனால் இது நீதிமன்றத்தால் கட்டளை ஏற்படும் என்று சொன்னால் அதற்கு பிறகு யாருமே அதை சவாலுக்கு உட்படுத்த முடியாது. எனவே அவர்கள் வந்து இப்படி ஒரு நீதிமன்ற தீர்மானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதற்கு முன் நீங்கள் உங்களுடைய தொழிலை மாற்றுவது எவ்வாறு என்பதை பற்றி உடனடியாக தீர்மானியுங்கள் என்று. இதற்கிடையில் கடற்தொழில் அமைச்சரோ அவருக்கு வேண்டியவர் யாரோ அந்த ஊரில் போய் சொன்னதாக அறிகிறேன், நீங்கள் இந்த இழுவை படகு தொழிலை விடுங்கள், அனைவருக்கும் நாங்கள் கடல் அட்டை பண்ணைகளுக்கு அனுமதி தருகின்றோம் என்று. இது கண்களை விற்று சித்திரம் வாங்குகின்ற கதை. அதற்கு பிறகுதான் இந்த கடற்தொழில் அமைச்சு அதிகாரிகள் கடந்த ஞாயிறு தினமோ கடந்த சனிக்கிழமோ போயிருக்கின்றார்கள். அவர் சொல்லியிருக்கின்றால், நாங்கள் உங்களுக்கு மாற்றுத் தொழிலுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்றதை பார்க்க வேண்டும், இப்படியும் கோர்ட் தீர்மானம் நீதிமன்ற தீர்மானம் வந்தால் அதுக்கு பிறகு நீங்கள் செய்ய முடியாது, அதற்கு முன் ஏதாவது தெரிவுகளை கண்டறியுங்கள் சொல்லி. குருநகர் கிராமம் கிட்டத்தட்ட தசம் ஒன்பது சதுர கிலோமீட்டரை கொண்ட ஒரு சிறிய கிராமம். மிக மிக அடர்த்தியாக செறிவு கூடியதாக மக்கள் வாழுகின்ற அந்த கிராமம் இரண்டு கிராம சேவர் பிரிவை உள்ளடக்கியது. அந்த கிராமத்து மீனவ சமூகத்திடம் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூறு இழுவை படகுகள் இருக்கின்றன. இதே போன்று மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறது, நெடுந்தீவில் இருக்கின்றது, மாதகலில் இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தின் வடகரை பக்கம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரம் படகுகளுக்கு மேல் இழுவை படகுகள் தற்சமயம் இருக்கின்றன. இவையெல்லாம் ஒரு நீதிமன்ற தீர்மானத்தின் மூலம் தடை செய்யப்பட போகின்றது. இது ஒரு இன்றைய இந்த நவீன தொழில்நுட்பத்தில் ஒரு குறிப்பிட்ட தொழில்நுட்பத்திலிருந்து இன்னும் ஒரு தொழில்நுட்பத்துக்கு மாறுகின்றோம் என்று அறிவிக்கின்ற விடயம் அல்ல. இது ஒரு சமூகத்தின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. ஆயிரம் படகுகள், ஒவ்வொரு படகிலும் ஐந்து பேர் இல்லை பத்து பேர் என்று பார்த்தோம் என்று சொன்னால் ஐயாயிரம் பத்தாயிரம் குடும்பங்கள் சார்ந்து நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழில். பல கோடி ரூபாய்களை இதுவரையும் உழைத்து இலங்கையினுடைய அந்நிய செலாவணி கஜானாவுக்கு நிரப்பிய தொழில். இதனை வெறுமனே ஒரு மின்சார ஆழியை அமர்த்துவது போன்று நாங்கள் அமர்த்தி மாற்ற முடியாது. இப்பொழுது கடற்தொழில் அமைச்சு சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் இந்த தொழிலை விடுவதாக இருந்தால் அதற்கு பதிலாக நாங்கள் பல நாள் படகுகளை உங்களுக்கு தருவது பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு படகு என்பதல்ல, பத்து இழுவை படகு சொந்தக்காரருக்கு ஒரு படகு தருவோம் என்று. இது சமூகத்தில் பல முரண்பாடுகளை கொண்டு வரும். இது முதலாவது. இரண்டாவது விடயம், அவர்கள் அவ்வாறு தான் எல்லோருக்கும் படகுகளை தருவதாக இருந்தாலும், இல்லை பத்து பேருக்கு ஒரு படகுகளை கொடுப்பதாக இருந்தாலும், பல நாள் படகுகளை கொடுப்பதாக இருந்தாலும் என்ன அடிப்படையில் கொடுக்க போகின்றார்கள்? மானிய அடிப்படையில் கொடுக்க போகின்றார்களா? நூறு வீத மானியத்தில் கொடுக்க போகின்றார்களா? அல்லது ஐம்பது வீத மானியத்தில் கொடுக்க போகின்றார்களா? ஐம்பது வீத மானியத்தை கடந்த காலத்தில் வைத்திருந்த முறைமையை பின்பற்றுவதாக இருந்தாலும் கூட அந்த மானியத்தை கொடுத்து அந்த தொழிலை செய்வதாக இருந்தால் ஒரு பல நாள் படகுகளை கட்டுவதற்கு படகு கட்டும் தளத்திற்கு எவ்வளவு காலம் தேவைப்படும்? கிட்டத்தட்ட ஆறு மாதம். அப்படி என்றால் இந்த தொழிலை கைவிடும் போது அந்த ஆறு மாசத்துக்கு அவன் என்ன செய்வான்? ஒரு படகு கட்டுவதற்கு தான் ஆறு மாதம். இலங்கையில் உள்ள பத்து படகு கட்டும் தளங்களுக்குள் தான் நாங்கள் தொழில் செய்கிறேன் வைத்தாலும் கூட ஒரு ஆறு மாதத்துக்குள் பத்து இல்லை இருபது படகுகள் கட்டுகிறேன் வைத்துக் கொண்டாலும் கூட இந்த இவ்வளவு மீனவர்களுக்கும் தேவையான இந்த படகுகளை யார் கட்டுவது, யார் வழங்குவது, அதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும்? அந்த நிலைமாறு காலம் என்பது வெறுமனே ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு கிழமை, ரெண்டு கிழமை அல்ல, அது குறைஞ்சது ஒரு மூன்று நான்கு ஐந்து வருடங்கள் ஆகும். வெறும் படகுகளை மட்டும் கொடுக்க முடியாது. அந்த படகுகளில் கடலுக்குள் சென்று அந்த பல நாள் கடலிலே தாங்கி மீன்பிடிக்கக்கூடிய அந்த ஆளுமைகளை அந்த மீன்பிடியாளர்களுக்கு வழங்க வேண்டும். அவ்வளவு படகுகளும் தரிக்கக்கூடிய முறையில் எங்களும் துறைமுகங்களை கட்ட வேண்டும். இது வெறுமனே பேச்சு பேச்சில் ஒரு வார்த்தையில் ஒரு ஆவணத்தில் எழுதுகின்ற விடயம் அல்ல. எனவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அந்த மீனவ சமூகங்களுடன் மன்னார் துவக்கம் முல்லைத்தீவு வரையும் உள்ள மீனவர் சமூகங்களுடன் மிகவும் ஆற அமர்ந்து பேச வேண்டும். அவர்கள் சார்ந்து அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய புத்திஜீவிகள், விற்பனர்கள் எல்லோரையும் இணைத்து பேச வேண்டும். அந்த மீனவர் சமூகத்தை மட்டும் கூப்பிட்டு அவருடைய பாமரத்தனமான அணுகுமுறை கூட நீங்கள் ஏமாற்று முயற்சிகளுக்கே போகக்கூடாது. மீனவ சமூகமும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களை கூப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக கொஞ்சம் விற்பனர்களையும் நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த வார்த்தை ஜாலங்கள் வாக்குறுதிகளுக்கூடாக நீங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றீர்கள் பல தலைமுறைகளாக. சாதாரணமாக இந்த குருநகர் இறங்குதுறையை எடுத்துக்கொண்டால் அந்த இறங்குதுறை கட்ட வேண்டும் என்பது ஒன்று மீனவருடைய நீண்ட காலமான வேண்டுகோள். இந்த குருநகர் கடல் ஏரியை ஆழமாக்க வேண்டும், இன்னும் சில அடிகள் ஆழமாக்க வேண்டும். முன்பு அன்னைக்கு அறுபதுகள் இந்த பிற்பகுதியிலோ எழுபது ஆரம்பத்தில் அவ்வாறு செய்யப்பட்டது. இந்த மண்வாரி கப்பல் என்று சொல்லுகின்ற படகுகளை கொண்டு அந்த கடலை ஆழமாக்குவது மிக நீண்ட கால வேண்டுகோள். அது இன்னமுமே செய்யப்படவில்லை. மாற்றாக இப்பொழுது கடலிட்ட பண்ணைகளால் அது சீராக்கப்பட்டு நாசமாக்கப்படுகின்றது. இந்த ஆழமாக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள் சம்பந்தமாக முன்னைய கடற்தொழில் அமைச்சராக இருந்த யாழ்ப்பாணத்தினுடைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குருநகர் கிராமத்துக்கு விஜயம் செய்த போது சொல்லியிருந்தார், இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் நான் கட்டாயமாக இந்த இடத்தை ஆழமாக்கி தருவேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பரும் போனது. சில வேளைகளில் ஒரு ஜனவரி பிப்ரவரி அந்த முதல் காலாண்டுக்குள் செய்யலாம் என்று கூட ஒரு மக்களிடம் எதிர்பார்ப்பு இருந்தது. எல்லாமே கனவாகி போனது, எல்லாமே பொய்மையாகி போனது. எனவே இந்த சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஒரு தீர்மானம் வரும் என்று சொன்னால் அதன் காரணமாக இழுவை படகுகளை நிறுத்துவது என்பது வெறுமனே ஒரு ஒரு மனத்தியாலத்தில் நிறைவேற்றுகின்ற கட்டளை அல்ல. அதற்கென மிக தெளிவான ஒரு திட்டம் போடப்பட வேண்டும். கால அட்டவணையுடன் கூடிய நிகழ்ச்சிகள் ஒதுக்கப்பட வேண்டும். எங்கே எவ்வாறு யாருக்கு எப்படி இந்த மாற்றுத் தொழில்களை கண்டறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பது என்று.
மிக பெரிய அளவு வளங்கள் ஒதுக்கப்பட வேண்டும். வடபகுதியில் இந்த படகுகளை கட்டக்கூடிய ஆளுமை கொண்ட படகு கட்டும் வேலைத்தளங்கள் உருவாக்கப்பட வேண்டும், அல்ல வலுவூட்டப்பட வேண்டும். ஏற்கனவே சீனோர் நிறுவனத்தால் ஒரு படகு கட்டும் தளம் ஒன்று காரைநகரில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே வழியே தனியார் துறையினுடைய படகு கட்டும் தளங்களும் இருக்கின்றன. என்றாலும் அந்த பல நாள் படகுகள், அதுவும் பெரிய படகுகள், அங்கு கூட ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கின்றேன்னு சொன்னால், இதுவரையும் இலங்கையில் இருந்த பல நாள் படகுகள் என்பது நாற்பத்தி ரெண்டு அடி நீளமானவை தான் தென்னிலங்கையில் உள்ள மீன்பிடி படகுகள். அந்த மீன்பிடி படகுகள் பல நாள் மீன்பிடிக்காக கடலுக்கு செல்லும் போது மீன்களை சேகரித்து பாதுகாத்து வைப்பதற்காக ஐஸ் கட்டிகளை கொண்டு செல்கின்றன. எனவே பிடிக்கின்ற மீன்களை அதற்குள் போட்டு பாதுகாத்து பத்து நாள் பதினைந்து நாளுக்கு பின்பு கரையை கொண்டு வருகின்றன. ஆனால் நான் நினைக்கின்ற ஒரு வருடத்துக்கு முன்பு இந்த உலக உணவு ஸ்தாபனம் செய்த ஆய்வின்படி எங்களுடைய தென்னிலங்கையில் உள்ள மீன்பிடி படகுகள் கடலிலே ஐஸ் கட்டிகளை கொண்டு போய் மீனை பிடித்து பதப்படுத்தி கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் போது அங்கு பிடிக்கப்பட்ட மீன்களில் அரைவாசிக்கும் குறையத்தான் ஏற்றுமதி செய்யக்கூடிய தரமுள்ள மீன்களாக இருக்கின்றன. ஏனையவை பழுதடைந்து போகின்றன. எனவே இந்த ஐஸ் கட்டியை கொண்டு போய் மீனை பதப்படுத்தி கொண்டு வருகின்ற அந்த முறை சம்பந்தமாக உலக உணவு ஸ்தாபனம் வேறு மாற்று சிபார்சுகளை முன்மொழிவுகளை வைத்திருக்கின்றது. அது சொல்லி இருக்கின்றது, இப்படி நீங்கள் போவீர்கள்னு சொன்னால் நீங்கள் அறுவடை செய்யும் அந்த கடல் உணவில் அரைவாசிக்கு மேல் உங்களுக்கு விரயமாக ஏற்றுமதி செய்ய முடியாமல் போகும். எனவே நீங்கள் குளிரூட்டி வசதிகளை கொண்ட படகுகளை கொண்டுதான் இந்த பல்நாள் மீன்பிடியை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சிபாரிசு செய்திருக்கின்றார்கள். அதன்படி உலக உணவு ஸ்தாபனத்தின் உதவியுடன் முதலாவது படகு ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமான படகு கொழும்பில் கட்டப்பட்டிருக்கிறது. அது குளிரூட்டி வசதிகளும் கொண்டது. அதற்காக அந்த படகினுடைய இயந்திரத்தினுடைய குதிரை வலுவும் மிக அதிகமானது. அதன் பிறகு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்தது, நாற்பத்தி ரெண்டு அடி படகுகளை இனிமேல் கட்டுவதில்லை, அனுமதியும் கொடுப்பதில்லை. இனிமேல் கொடுப்பதாக இருந்தால் இந்த குளிரூட்டி வசதிகள் கொண்ட ஐம்பத்தி ரெண்டு அடி அல்ல அதற்கு மேலுள்ள படகுகளைத்தான் நாங்கள் அனுமதிப்பது. அப்படி என்றால் இப்பொழுது வடபகுதியில் மீனவர்களுக்கு கொடுக்கப்படுற படகுகள் இந்த படகுகளாக இருக்க வேண்டும். அத்தகைய படகுகளை இயக்குவதற்கும் கடலிலே கொண்டு செல்வதற்கும் சிறப்பு பயிற்சிகள் தேவைப்படும். எனவே இது வெறுமனே கூடி கதைச்சு மேலிருந்து வந்து சொல்லி போட்டு போகிறது ஒரு கதையாக இருக்க முடியாது. அல்லது நாங்கள் ஏதோ கேள்வி செவியன் ஊரை கெடுத்தான்னு சொல்லி அவர்கள் வந்து சொல்லுகின்ற ஒவ்வொரு கதையையும் கேட்டு கேட்டு எங்களுக்கு விளங்கின மாதிரி ஓம் சொல்லி போட்டு அல்ல எங்கள் மௌனமாகிட்டு போவதாக இருக்க முடியாது. இது சம்பந்தமாக மிக தெளிவான ஒரு புலமை சார்ந்த கலந்துரையாடல் இந்த மீனவ சமூகங்கள் மத்தியில் முன்னெடுக்கப்பட வேண்டும். வடபகுதிக்கான கடற்தொழில் வளம், கடற்தொழில் அபிவிருத்தி, கடலாடுதல், கடலோடுதல் சம்பந்தமான ஒரு மிகப்பெரிய மக்கள் சார்ந்த மூலோபாய திட்டம் ஒன்று உடனடியாக தயாரிக்கப்பட வேண்டும். இதற்காக இந்த வடபகுதியினுடைய மீனவ சமூகங்களும் புத்திஜீவிகளும் சிந்தனையாளர்களும் செயற்பாட்டாளர்களும் சூழல் விரும்பிகளும் அனைவரும் சேர்ந்து ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டியது மிக அவசரமாகவும் அவசியமாக இருக்கின்றது. இந்த முன்னெடுப்புக்காக கூட யாரிடமோ போய் நீங்கள் நிதியை கையேந்த வேண்டிய தேவை இருக்கான்னா மீனவ சமூகத்திலும் தேவையான அளவுக்கு அவர்களுடைய சங்கங்களில் வளம் இருக்கின்றது. அவர்கள் நினைத்தால் தங்களுடைய வளத்தில் ஒரு ஒரு மிகச்சிறிய தொகையை போடுவதன் மூலம் இந்த முயற்சியை தெளிவாக முன்னெடுக்க முடியும். இந்த விடயம் சம்பந்தமாக மீனவ சமூகங்களுடன் கரையோர சமூகங்களுடன் வாழுகின்ற, அவர்களை ஊக்குவிக்கின்ற, அவர்களை உந்துகின்ற ஆதரவு சக்திகள் சிந்தனையாளர்கள் கட்டாயமாக முன்வந்து அவர்களை தூண்ட வேண்டும். இப்படி ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று. இதற்கு இந்த மத்திய அரசாங்கம், மாகாண அரசாங்கத்துக்குள் இருக்கிற அரசாங்க உத்தியோகத்தர்கள் நீங்கள் இந்த நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெறுமனே மேலிருந்து வருகின்ற கட்டளைகளை நிறைவேற்றுவதுதான் உங்களுடைய பணி என்று கிடந்து உங்களுடைய சொந்த சமூகத்தை வேறறுக்கின்ற பணிகளுக்கு நீங்கள் துணை போகக்கூடாது. நீங்கள் வெறும் கூலி அடிமைகளாக இல்லாமல் மக்கள் சேவகர்களாக, பொதுமக்கள் சேவகர்களாக இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். புலமை சார்ந்தவர்களாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் வெறுமனே இந்த இழுவை படகுகளுக்கு மாற்றுத் தொழில் மட்டுமல்ல, மீளவும் இந்த வடக்கு மாகாணத்தின் கரையோர மீன்பிடியை எவ்வாறு வளப்படுத்துவது, வலுப்படுத்துவது என்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் மூலோபாயங்களை வகுக்க வேண்டும். யுத்தம் இடம்பெயர்வதற்கு முன்பு கரையோரங்களிலிருந்து மீன்பிடி தொழிலில் சார்ந்து வந்த மக்கள் இடம்பெயர்ந்து போன பிறகு திரும்பி வரும்போது அதில் ஒரு குறிப்பிட்ட விதமான மக்கள் இந்த கடற்தொழிலிருந்து தங்களை அந்நியப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தது. அவர்கள் அதுக்கு பிறகு கடலுக்கு வரவும் இல்லை, கடற்தொழிலுக்கு வரவும் இல்லை, மாட்டுத் தொழில்கள் இல்லை வெளிநாட்டு வாழ்க்கை இப்படி ஏதோ ஒரு வகையில் போய்விட்டார்கள். ஆனால் சமகாலத்தில் மீள குடியமர்ந்த நிரம்ப மக்களுக்கு வாழ்வாதாரம் சரியான முறையில் வேறு துறைகளில் இல்லாத நிலைமையில் அந்த மக்களுக்கு இலகுவில் கிடைத்த வாழ்வாதாரம் கடல் சார்ந்த பொருளாதாரம். எனவே அதுவரையும் மரபு சார்ந்து கடல் சார்ந்த கடல் வேளாண்மையிலேயோ கடல் சார்ந்த பொருளாதாரத்திலோ மீன்பிடியிலோ ஈடுபடாமல் இருந்த மக்கள் மிக இலகுவில் கடல்சார் வாழ்வாதாரத்தை தங்களுடைய வாழ்வாதார பொருளாதாரமாக இன்று வடபகுதியில் வரித்துள்ளார்கள். எனவே இப்பொழுது முன்பிருந்தை விட கூடிய அளவு கடல் சார்ந்த மக்கள் வாழுகின்றார்கள். அவ்வளவு பேருக்கும் பொருத்தமான வகையில் எங்களுடைய கரையோர பொருளாதாரம் விஸ்தரிக்கப்பட வேண்டும். கரையோர பொருளாதாரம், கரையோரத்துக்கு அப்பால் உள்ள பொருளாதாரம், அப்பால் கடலில் உள்ள பொருளாதாரம், ஆழக்கடல் பொருளாதாரம், இந்த மூன்று விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் நாங்கள் யோசிக்கின்ற நீர் வேளாண்மை என்கின்ற விடயம். அதற்கூடாகத்தான் நாங்கள் எவ்வாறு கடலட்டை வளர்ப்பதா இறால் வளர்ப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். எங்களோட மிகப்பெரிய பரந்த பாக்கு நீரிணை உண்டு, வங்காள விரிகுடா உண்டு, மன்னாருக்கு கீழ் மன்னார் வளைகுடா உண்டு, மிகப்பெரிய கடல் வளம். இன்று இந்த இந்திய இழுவை படகுகள் இன்று எங்களுடைய கடலை ஆக்கிரமிப்புகின்றது என்றால் அதற்கு காரணம் எங்களுடைய கடல் வளம் தான். ஆனால் அந்த கடல் வளத்தை அணுகக்கூடிய ஆளுமையை எங்களுக்கு தராமல், எங்களுக்குள் கட்டியெழுப்பாமல், எங்களை முடக்கி போட்டுவிட்டு அந்த ஆற்றல்களையும் ஆளுமைகளையும் வேறு யாரை கொண்டோ பெருக்கி இந்த வளங்களை அபகரிக்கின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல் நிகழ்ச்சி திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். வெறுமனே இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற யுத்தமோ அல்லது இந்திய அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கிற பொருளாதார பிரச்சனையோ வெறுமனே பொருளாதார பிரச்சனையாக அல்லது ஏதோ ஒரு ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கிற அதிகார போட்டியாக பார்க்கக்கூடாது. இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் அரசியல் பொருளாதாரம் என்கின்ற மிகப்பெரிய பரிமாணத்தில் தான் பார்க்க வேண்டும். இந்த வல் அரசுகள் தங்களை தக்க வைப்பதற்கு தங்களுக்கு பலமான ஒரு பொருளாதாரம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தங்களது ஆதரவு நாடுகளை காப்பாற்றி அதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஆதரவு தளம் கொண்ட அந்த பிளாக் என்கின்ற அணிகளை உருவாக்குவதற்கு பலமான பொருளாதாரம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். படைபலம் அல்ல முக்கியம், படைபலங்களையும் தக்க வைப்பதற்கேற்ற பொருளாதார ஆளுமை வேண்டும். எனவே பொருளாதார ஆளுமை என்பது வெறுமனே உணவு தருதல், வாழ்வாதாரம் தருதல், வாழ்க்கை வசதிகளை திருப்திப்படுத்துதல் என்ற விடயம் அல்ல. அந்த சமூகத்தின் தலைமுறை தலைமுறையான இருப்பினை பாதுகாக்கின்ற அந்த சமூக பொருளாதாரமாக மாற்றப்பட வேண்டும். அந்த சமூகத்தின் அரசியல் ஆற்றல்களை காப்புகின்ற பொருளாதாரமாக இருக்க வேண்டும். அதன் அரசியல் பொருளாதாரம். எனவே அபிவிருத்தி என்பது கூட ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்ச்சியை தவிர அபிவிருத்தி என்பது வெறுமனே ஒரு வாய்ப்பாடு அல்ல. ஒரு சில சில வாய்ப்பாடுகளாலும் சில சில விஞ்ஞான பொறியியல் அறிவுகளுக்காலும் சில தொகையான முதலீட்டுகளால் கட்டியெழுப்பப்படுகின்ற விடயமே அல்ல. எனவே இந்த விடயத்தில் இப்பொழுது நாங்கள் அதுவும் மிக துரிதமாக இந்த நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வெளிவருவதற்காக காத்து கொண்டிருப்பதாக இப்போ அறிய முடிகின்றது. இந்த வழக்கு சம்பந்தமாக கூட மீனவ சமூகத்திலிருந்து எத்தனை பேர் அறிந்திருக்கின்றார்கள் என்பதை கேள்விக்குறியானது. அதே போல இந்த வழக்கு போடுவதற்காக அவர்கள் சிலர் தூண்டப்பட்டார்களா, அவர்களுக்கு பின்னால் இருந்த சக்தி யாது, ஏன் அவர்கள் செய்தார்கள் என்ற கேள்விகள் கூட சமூகம் அறிய வேண்டிய விடயங்களாக இருக்கும். இவைகள் சம்பந்தமாக மீனவ சமூகத்திலிருந்து உடனடியாக ஏதாவது ஒரு ஆக்கபூர்வமான சிந்தனை தூண்டல் ஒன்று உருவாக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அத்தோடு இப்போ குருநகர் கிராமத்தை எடுத்துக்கொண்டால் குருநகருக்கு ஒரு மீன்பிடி இறங்குதளம் தேவை. குருநகர் மீனவர்கள் வைத்திருக்கின்ற அறுநூறு படகுகள் இழுவை படகுகளுக்கு மாற்றுத் தொழில் என்று சொன்னால் அது சம்பந்தமான மூலோபாயமும் தியதி நிர்ணயிக்கப்பட்ட கால அட்டவணை வரையறுக்கப்பட்ட வளங்கள் சரியாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தீர்வு திட்டம் தேவை. அதே போன்று குருநகருடைய அந்த கடல் நீர் ஏரியை ஆழமாக்குகின்ற திட்டம் தேவை. அது மட்டுமல்ல, மிக நீண்ட காலமாக இந்த குருநகர் மீனவர்களுடைய மிகப்பெரிய கனவாக இருக்கின்ற விடயம் குருநகரிலிருந்து மண்டதீவு வரையான அந்த சிறுதீவுக்கு கிழக்கு பக்கத்தில் அந்த கடலின் இடையே ஒரு ஆழமான பாதை ஒன்றை உருவாக்குதல், கடல் பாதையை உருவாக்குதல். அவ்வாறு பாதையை உருவாக்கும் போது அவர்கள் கடலை அணுகுவதற்கு போகின்ற நேரமும் எரிபொருளும் மிகவும் குறையும். இல்லாவிட்டால் அவர்கள் நேரே இங்கிருந்து போய் பாசையூர் தாண்டி வெளிச்ச வீடு இருந்த இடம்னு சொல்ற அந்த இடத்தால போய் கௌதாரிமுனை அந்த பூநகரி அண்டிய பகுதியால் தான் வெளிக்கடலுக்கு போக வேண்டும். ஆனால் இங்கே ஒரு குறுக்காக ஒரு கடல் வாய்க்கால் ஒன்று ஆழமாக வெட்டப்படும் என்று சொன்னால் இந்த மீனவர்கள் கடலுக்கு செல்வதும் கடலிலிருந்து தங்கள் அறுவடையை கொண்டு விரைந்து வருவதும் எரிபொருளை மிச்சப்படுத்துவதும் அவருடைய உழைப்பு நேரமும் மிச்சப்படுத்தப்படும். எனவே அது கூட இங்கு பரிசீலிக்கப்பட வேண்டும். இவ்வாறு பல விடயங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும். கடற்தொழில் அபிவிருத்தி என்றது வெறுமனே ஒரு ஒற்றை புள்ளி அல்ல, பல பரிமாணங்களை கொண்டு அதை செய்கின்ற சமூகம் சம்பந்தப்பட்டது, அந்த சமூகங்கள் வாழ்கின்ற வாழ்விடம் சம்பந்தப்பட்டது. என்ன இந்த மீனவ சமூகம் தான் மிக பாரிய அளவு அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இலங்கை தீவில் மக்களுக்கு தேவையான கடல் உணவு புரதத்தில் கணிசமான தேவையை நிறைவு செய்வது இவர்கள் தான். இன்று அவர்கள் தங்களுக்கு தேவையான கடல் உணவை பெற முடியாமல் இன்று அவர்கள் மிக குறைந்த போசாக்கின்மை பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய போசாக்கின்மை பிரச்சனையை பாதிக்கப்படுகின்றார்கள். அவருடைய உணவு கலாச்சாரம் மாற்றப்படுகிறது. இது ஒரு ஆபத்தான விடயம். ஒரு மக்களை அழிப்பது என்று சொன்னால் அது எந்த மக்களாக கூட இருக்கலாம், அந்த மக்களுடைய உணவு பண்பாட்டை அழிக்க வேண்டும். உணவு பண்பாட்டை அழிக்கும் போது அந்த சமூகம் தானாக அழிந்து போகும். இந்த உலகெங்கும் என்று பரந்து வளர்ந்து கொண்டிருக்கிற பிஸ்ஸா ஹட்டும் கேஎஃப்சியும் மெக்டொனால்ட்ஸும் இந்த கோதுமை மாவு பானும் கூட என்ன நடக்கணும்னு சொன்னால் உலகத்தில் உள்ள மரபு சார்ந்த உணவு பண்பாட்டை சிதைத்து ஒரு உலக பொது உணவு என்ற பெயரால் மக்களை ஒரு நுகர்வு அடிமைகளாக, நுகர்வு மிருகங்களாக, நுகர்வு உயிரிகளாக மாற்றுகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. மனித வாழ்க்கை, மனித சமூக வாழ்க்கை என்பது வெறுமனே நுகர்வு உயிரிகள் அல்ல, அது ஏனைய உயிரினங்களை விட உன்னதமான ஒரு விடயம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மீனவ சமூகம் விரைந்து இது சம்பந்தமாக எல்லோரும் கூட்டாக பேசி ஒரு தீர்வுக்கு வர வேண்டும். ஒட்டுமொத்த வடபகுதிக்கும் அதே வேளையில் ஒவ்வொரு ஊர்களுக்கும் எத்தகைய முன்னுரிமைகள் இருக்கின்றன விடயங்களை உடனடியாக ஒரு மக்கள் ஆவணமாக முன்னகர்த்த வேண்டும். இது இன்று மிகவும் அவசரமாக உள்ளது. எனவே இது இன்றைய காணொளியில் நான் செய்கின்ற மிக அவசரமான ஒரு செய்தியாக, பரிமாற்ற விரும்புகின்ற மிக அவசரமான செய்தியாக நான் உங்கள் முன் வைக்கின்றேன். இதே போன்று இன்னும் ஒரு விடயமாக எங்களுடைய ஏனைய பொருளாதார வளங்களை பொறுத்தவரை எங்களுடைய விவசாய வளமாக இருக்கலாம், பனை வளமாக இருக்கலாம், இப்படி பல விடயங்கள் பற்றி நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.